உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
சங்கீதம் நான்கு அதனுடைய ஏழாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதிர்பாராத சந்தோஷத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் தரப்போகிறார். பல பிரச்சனைகளின் நிமித்தம் கவலைப்பட்டு, வியாதியின் நிமித்தம், பலவீனத்தின் நிமித்தம், வேலை இல்லையே என்கிற சூழ்நிலையின் நிமித்தம், இன்னும் சொல்ல போனால் பொருளாதாரத்திலே ஏற்பட்ட நெருக்கடி நிமித்தம், பல குழப்பத்தின் நிமித்தம் கவலைப்பட்டு நீங்கள் சந்தோஷத்தை இழந்து போயிருக்கலாம். உங்களுடைய இருதயத்திலே சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்துத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிக சந்தோஷத்தை என் இருதயத்திலே தந்தீர். உன் இருதயத்தை ஆண்டவர் சந்தோஷத்தினால ஆண்டவர் நிரப்ப போகிறார். சந்தோஷம் என்பது எப்பொழுது சிரித்து கொண்டே இருப்பது அல்ல சந்தோஷம். உங்க வாழ்க்கையிலே எதிர்பாராத ஒரு நன்மையான காரியம் உங்க வாழ்க்கையிலே நடக்கும் பொழுது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு சந்தோஷத்தை உங்களுடைய இருதயத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை, நான் எல்லாவற்றையும் இழந்து போய் இருக்கிறேன், சந்தோஷத்துக்கான அறிகுறியே என் என்னிடத்திலே இல்லை, துக்கத்தோடு கூட இருக்கிறேன், மன போராட்டத்துல இருக்கிறேன், குழம்பி போய் இருக்கிறேன், கஷ்டத்துல இருக்கிறேன், எப்பொழுதும் என் வாழ்க்கை சோர்வாகவே இருக்கிறது, அநேக காரியங்களை குறைத்து நான் சோர்ந்து போய் இருக்கிறேனே, என் வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷம் உண்டாகுமா? ஒரு சந்தோஷம் துளிர்க்குமா? என் வாழ்க்கையிலே முகம் மலர்ச்சி அடையுமா என்கிற அநேக கேள்விக்குறிகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின் மூலமாய் அதிக சந்தோஷத்தினால கர்த்தருடைய இருதயத்தை கர்த்தர் நிரப்ப போகிறார். எதிர்பாராத சந்தோஷமான காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். நிச்சயமாய் நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள். தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலை ஸ்தலத்துல நீங்கள் சந்தோஷமா இருக்கும்படி நன்மையான காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும்படி அதிக சந்தோஷத்தினால நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, இழந்து போன ஆண்டவரே எல்லா காரியங்களிலும் ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை நன்மையினால் நிரப்புங்க ஆண்டவரே. முகம் துக்கத்தினால் இருக்கிற காரியங்கள், இருதயம் துக்கத்தினால் இருக்கிற காரியங்கள், சஞ்சலப்படுத்துகிற காரியங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், எதிர்ப்பாய் ஆண்டவரே வருகிற காரியங்கள் இயேசுவின் நாமத்தினால நீங்கி போகட்டும். உம்முடைய மகிழ்ச்சி அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.